இன்றைய Panjangam August 19 2024, 19/8/2024, Tamil குரோதி வருடம் ஆவணி மாதம் 3ஆம் நாள் திங்கட்கிழமை. திருவோணம் நட்சத்திரம் காலை 8 மணி 11 நிமிடம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். பௌர்ணமி திதி இரவு 11 மணி 57 நிமிடம் வரை, அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. அமிர்த சித்த யோகம். மிதுனம் மற்றும் கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பௌர்ணமி பூஜை. ருக் மற்றும் யஜுர் உபாகர்ணா, ஆவணி அவிட்டம், ஸ்ரவண விரதம், ரக்ஷாபந்தனம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று மாலை 7 மணிக்கு, அதாவது 7 PM 7 PMக்கு சந்திரன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இரவு 7 மணி வரை மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு 10ஆம் இடத்துல ராசிநாதன் செவ்வாயின் நட்சத்திர சாரத்துல இன்னைக்கு மத்தியானத்திலேருந்து இருப்பார். அதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது என்ன அனுகூல பலன்னா, நீங்க தைரியமா சில முடிவுகள் எடுப்பீர்கள். அதன் காரணமாக உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றி அடைவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சிலருக்கு வீடு மனை வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்துக்கு சந்தோஷமான செய்திகளை தருவதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். நீண்ட நாட்களாக வேறு இடத்திற்காக மாற்றத்திற்காக சந்தித்து கொண்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த இடமாற்றத்திற்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பதவி உயர்வின் மூலமாகவும் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற, மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. அதாவது உங்களுடைய ஆரோக்கிய விஷயம், வீடு மனை சார்ந்த விஷயம், உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இன்று உங்களுக்கு தன வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுய முயற்சியில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபர்கள் அல்லது அரசியல் பிரமுகர் காரணமாக அவர்களின் உதவியை நாடுவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றியடைவீர்கள். அந்த உதவியின் காரணமாக உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் இருக்கு. நீங்க உத்தியோக ரீதியாக மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். வேலை மாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் வரவேண்டிய தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி வக்கரமா இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. 5ஆம் இடத்துல இருக்கிற வக்கர புதனின் பார்வையில் இருக்கிறதுனால வழக்கு சார்ந்த விஷயங்களில் அல்லது உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். ரிஷப ராசி பாக்கியஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. நீங்க இது நாள் வரைக்கும் அலைச்சலை சந்தித்து கொண்டிருந்தீர்கள் என்றால் இன்று அந்த அலைச்சல் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு புதிய அணுகுமுறையின் மூலமாக புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும், தனலாபம் அதிகரிக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி வக்கரமா இருக்கிறதுனால வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரயஸ்தானாதிபதியான செவ்வாய் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால தந்தை மூலமாக அறிவுரைகள் கிடைச்சதுன்னா அது செலவுகளை கொடுக்கும். ஆனால் அந்த செலவுகள் உங்களுடைய எதிர்கால திட்டங்களுக்கு முதலீடாக இருக்குமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது சக பணியாளர்கள் உறவிலாகட்டும் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அனுகூல பலன்கள் ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அல்லது பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு உயர்வு போன்ற விஷயங்கள் நடக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். செவ்வாயின் பார்வை நான்காம் பார்வை நான்காம் இடத்துக்கு இருக்கு. அந்த நான்காம் வீட்டு அதிபதி நான்காம் இடத்திலே இருக்கிறதுனால தாயாருடனான மனஸ்தாபம் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் குழந்தைகள் உங்களுடைய தந்தை போன்ற நபர்களால் ஆலோசனைகள் கிடைத்து உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இருக்கக்கூடிய சஞ்சலங்களை களைவதற்குண்டான முயற்சியில் அவர்களின் உதவியை நாடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மிதுன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதாவது ராத்திரி 7 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. 7 மணியோடு சந்திராஷ்டமம் முடியாது. அதனால் பகல் வேளையில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பேசணும், நிதானத்தோடு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தவறான வார்த்தை பிரயோகங்கள் உங்களுடைய குடும்ப நிம்மதியை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அலுவலக ரீதியாக சில தேவையற்ற விமர்சனங்கள், அதாவது நீங்கள் அந்த இடத்துல வந்து you have to cut a sorry figure, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. பட் இருந்தாலும் பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்களின் போது உங்களுடைய பொருட்களின் மீதோ உங்களுடைய மொபைல் ஃபோன், பர்ஸ் போன்ற பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. அனாவசியமாக எங்கேயாவது மறந்து வச்சுட்டு வரத்துக்கோ இல்லை வேற யாராவது எடுத்துகிட்டு போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அலுவலக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் அல்லது புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருட்செலவு ஏற்படுகின்ற நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வெளி மனிதர்கள், தெரியாத மனிதர்களிடம் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. உங்களை பற்றி தவறான புரிதல் ஏற்பட்டவர்களின் செயல்பாடுகளை விமர்சிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே அவர்களை தவறுகளை உணர்ந்து உங்களிடம் பேசுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த கடன் சார்ந்த விஷயங்களில் மாலைக்கு பிறகு செலவு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பகல் வேளையில் முயற்சி எடுத்து கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கிறதுக்கும் வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தூக்கமின்மை ஏற்படுகின்ற சங்கடமான நாள். கடக ராசி. இன்னைக்கு ராத்திரி 7 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அதாவது இரவு 7 மணி 7 PM வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இரவு 7 மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் வர்றதுனால பகல் வேளையிலேயே உங்களுடைய பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, இன்டர்வியூக்கு போகிறது, வீடு மாற்றம் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது, உங்களுடைய ஹவுசிங் லோனுக்கு லோன் சாங்ஷன் வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுலாம் எல்லாம் பகல் வேளையில் முடிச்சுக்கோங்க. சாயந்தரம் 6 மணிக்குள்ளே முடிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே அப்படின்னா உங்களுக்கு நிதானமின்மை ஏற்பட்டு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இன்று மாலைக்கு பிறகு குடும்பத்தில் வேண்டாத நபர்களின் தலையீடு, குறுக்கீடு இருந்ததுன்னா அவர்கள் விஷயத்தில் நீங்கள் கண்டும் காணாமல் இருக்கிறது நல்லது. இன்னும் 2 நாளைக்கு, இன்னைக்கு ராத்திரி 7 மணிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் யாரிடமும் அவசரப்பட்டு வார்த்தையை கொடுத்துடாதீங்க. வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வார்த்தைகளால் உங்கள் கௌரவம் சங்கடப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது குறிப்பாக உங்களுடைய சக பணியாளர்கள், தொழில் ரீதியாக உங்களுக்கு போட்டியாளர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் போன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்கணும். குடும்ப விஷயத்தில் அதிகமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவில் பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் யாரை நம்பி செயல்பட்டு இருக்கீங்களோ அவர்களே உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரை நம்பியும் நீங்கள் பொருளை கொடுத்துடாதீங்க, வார்த்தையை கொடுத்துடாதீங்க. இன்றைக்கி சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்கள் குடும்பத்திலாகட்டும் தொழில் முறையிலாகட்டும் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தும். நிதானம் பகல் வேளையில் சந்தோஷமும் மாலைக்கு பிறகு நிதானம் தவறும் சூழ்நிலையும் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். ஆனால் குடும்ப விஷயத்தில் பண தேவைகள் பூர்த்தி ஆகிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. குழந்தைகள் அல்லது உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் தாமதம் ஏற்பட்டதுன்னா அதனால் உங்களுக்கு அனாவசிய மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக ராத்திரி 7 மணிக்கு மேலே மனஸ்தாபங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். சிம்ம ராசி. இன்று காலை முதலே உங்களுக்கு நல்ல செய்திகளாக வந்து மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவப்பெயர் விலகும். ஆரோக்கிய விஷயத்திலும் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக தொழில் ரீதியாக தடுமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கும் இளம் சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகளிலிருந்து குழப்பங்களிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் அல்லது இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு பதவி அல்லது அரசு பொறுப்புகள் கிடைக்கிறதன் மூலமாக உங்களுடைய பெருமைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்கள் அல்லது வாழ்க்கை துணையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், உங்களுடைய நண்பர்களின் அவச்சொல் போன்ற விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி இன்று மன நிம்மதியை தரக்கூடிய சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல இன்னைக்கு சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதனால உங்களுக்கு பகல் முழுவதும் அனுகூல பலன்கள் ஏற்படும். அதுவும் பாக்கிய குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். குழந்தைகள் மூலமாக பெருமைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய யோகமான நாள்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட செலவுகள், எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட அவமானங்கள் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானத்துக்கு மேலேருந்தே உங்களுக்கு நல்ல செய்திகளாக இருக்கும். குறிப்பாக இந்த ராசியில பிறந்த வியாபாரிகள் பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்பட்ட சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்தில் புதிய அணுகுமுறையின் மூலமாக தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கோ வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு செலவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இன்னைக்கு சாயந்தரம் 7 மணிலேருந்து ஒரு 2 நாளைக்கு 21ஆம் தேதி வரைக்கும் பெரிய முயற்சிகளில் ஈடுபடாதீர்கள். அது உங்களுக்கு கையிருப்பை கரைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயமோ அல்லது உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த செலவுகள் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. எல்லா செலவும் முடிச்சதுக்கப்புறம் இந்த செலவெல்லாம் வேஸ்ட்டுங்கிற லெவலுக்கு போகும். அதனால கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பகல் வேளையில உங்களுக்கு பதவி சார்ந்த முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்துக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது செலவுகளாக இருக்குமே தவிர ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தாயாருடனான மனஸ்தாபம் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்திலோ அல்லது வீடு மனை சார்ந்த பராமரிப்பு விஷயத்திலோ செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது நல்ல விஷயமா இருக்கும். அதனால சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுடைய முயற்சி வெற்றியை தரும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்கள் மேல் குற்றம் சாட்டி பேசியவர்களின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க என்ன வேணா தப்பா பேசிட்டு போட்டோம், இன்னைக்கு நீங்க கண்டும் காணாமல் இருப்பது நல்லது. உங்க வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா நல்லது நடக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல வருமானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளியூர் பிரயாணம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். இன்று உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுகின்ற நாள்.
விருச்சிக ராசி. இன்று மாலை 7 மணி வரைக்கும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் பண வரவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடந்த கால நண்பர்களின் செயல்பாடுகளை விமர்சித்து பேசினாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் அவர்களின் நிலையை உணர்ந்து நீங்கள் சற்று விலகி இருப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியாபாரம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில், டியூஷன் சென்டர், படிப்பு சார்ந்த விஷயங்கள், அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க அரசு அதிகாரத்திலிருந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். மத்தியானத்துக்குள்ளார ஒரு பெரிய தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலைக்கு பிறகு உங்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளுக்காக அலைச்சலை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அது அல்லது புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு அணுகுமுறையின் மூலமாக வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெரிய மனிதர்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். தொழில் ரீதியாக சில இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லீகல் ப்ரொசீடிங்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு வெற்றியை தரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்ற செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஃபீஷியலாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்குண்டான நேரம். அஃபீஷியலாக சில சாதனைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு பொறுப்புகள் கூடுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதன் மூலமாக புதிய முயற்சியில் ஈடுபட்டு அதில் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்கள் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்ல போனால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் அட்வைஸ் அல்லது உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் அல்லது சக பணியாளர்களின் அட்வைஸை கேட்டு நடத்தினீங்கன்னா உங்களுக்கு நற்செய்திகள் வரும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று மாலைக்குள் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று குடும்பத்தில் நல்ல விஷயங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகளின் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த குழப்பங்களுக்கு டாக்டர்ஸ் உங்களுக்கு நல்ல நிவர்த்தி தரக்கூடிய செய்திகளாக தருவாங்க. மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். மாலை 7 மணிக்கு மேலே சந்திரன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு. ஒன்றா குழந்தைகள் சார்ந்ததாகவோ அல்லது இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்ததாகவோ இருக்கும். வியாபாரத்தில் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வருகின்ற தனலாபம் ஏற்படுகின்ற வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் செய்திகள் வரும். குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, உங்கள் கூட ஒர்க் பண்ணுற விஷயத்துலையும் சரி, உங்களுடைய வியாபாரத்திலும் சரி, தொழில் ரீதியான முயற்சிகளிலும் சரி, நல்ல முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும்.
அரசாங்க வகையில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நல்ல செய்திகள்னா வெற்றி செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க பேர்ல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளை நீங்கள் இது நாள் வரைக்கும் எந்த விதமான சாட்சி இல்லாமல் மறுத்துட்டு இருந்தீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அந்த குற்றச்சாட்டு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். தந்தை வழியில அல்லது தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு, அதாவது சாயந்தரம் 7 மணிக்கு மேலே உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களிலாகட்டும் அல்லது மனதிற்கு பிடித்தவர்களின் விஷயங்களிலாகட்டும் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலாக நீங்கள் இதுவரைக்கும் செய்யாத ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மகர ராசி. ராசியில இருக்கிற சந்திரனால மனசுல தைரியத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். தைரியத்தினால தவறு செய்யக்கூடிய நபர்களை தட்டி கேட்கக்கூடிய யோகம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்ப எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுனால தன்மானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகள், சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடன் பிரச்சனைகளை அடைப்பதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அல்லது தந்தை வழி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய முடிவுக்காக உறவினர்களின் காத்திருப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காத்தால 10 மணிக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் தன வருமானம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் தன வருமானம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் வருமானம் ஏற்படும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்ப ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ அல்லது வண்டி வாகனம் வீடு மனை சார்ந்த விஷயங்களிலோ பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான காரணியாக இருக்கிறதுனால இன்று பகல் வேளையில் செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த செலவுகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். மாலை 7 மணிக்கு மேலே சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது 5 கிரகங்களின் தொடர்பு ஏற்படுறதுனால உங்களுக்கு இன்று குடும்பத்தில் உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் குதூகலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டுட்டு இருந்ததுன்னா அந்த செலவுகள்லாம் இன்னைக்கு மத்தியானத்தோட உயரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வரும். உங்கள் உடம்புல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மத்தியானத்துக்கு மேலே உங்களிடம் நல்ல மாற்றத்தை உணர்வீர்கள். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தேவைகளுக்கு உண்டான செலவுகளை செய்வதன் மூலமாக கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இந்த செலவுகள் இருக்கும். 5லேருந்து 7 மணி வரைக்கும் செலவுகள் இல்லாத சூழ்நிலை. 7 மணிக்கு மேலே உங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய வகையில் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சனி சந்திரன் சேர்க்கை உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தக்க வாக்குவாதத்தை கொடுத்து பதிலடி கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதன் மூலமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வெளியூரில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுனால தொழில் வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்துல திடீர் மாற்றங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மீன ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் இன்று தன வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கடன் பிரச்சனைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் மாலை 7 மணிக்கு மேலே செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால எதை பற்றி கவலைப்படாதீங்க. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெருமிதத்துக்காகவோ அல்லது பெருமைக்காகவோ செலவுகள் செய்வீங்க. ஆனால் செலவு அவசியமாங்கிறத யோசித்து செயல்படுங்க. அப்படி இல்லைன்னா கையில் இருக்கிற பணம் கரையும். அதே சமயம் சேமிப்புகள் குறைவதன் மூலமாக எதிர்காலத்தை பற்றிய பயம், கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே வெளியூர் பிரயாணம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு அலைச்சலை கொடுத்தாலும் பிற்காலத்தில் உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கும் நல்ல நண்பர்களின் அறிமுகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷமான செலவுகள் ஏற்படும். குறிப்பாக இன்னைக்கு எங்கேயாவது அவுட்டிங் போவீங்க, ஹோட்டல், ஷாப்பிங், ஏதாவது ஒரு அவுட்டிங் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷத்தில் குறைவு இருக்காது. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் சிலருக்கு தேவையற்ற செலவுகளின் காரணமாக மீண்டும் கடன் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த மதிப்பு சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. உங்களை மதித்து பேசுவார்கள். உங்களின் மீது இருந்து வந்த அவச்சொல் விலகிறதுக்கும் ஒரு கரை படிந்த விஷயங்களில் கரை விலகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மாலைக்கு பிறகு இங்கே வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தாயாரை சந்திப்பதற்கோ தந்தை மூலமான உறவினர்களை சந்திப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் திடீர் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. என்று உங்களுக்கு அனுகூல வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.